ஹாய், எல்லாத்துக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற கண்டென்ட் ரெண்டு. ஸோ ஸ்கேம் தான், பட் ஆனால் ஸ்கேமில் ரெண்டு ஸ்டேட்டை நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன்று வந்துட்டு பக்கத்து மாநிலமான கர்நாடகா, இன்னொன்று கொஞ்சம் தள்ளி இருக்கிற மாநிலமான மத்திய பிரதேஷ். ஃபஸ்ட்டு கர்நாடகாவை பார்த்துட்டு அப்புறம் மத்திய பிரதேஷ் போகலாம், ஏன்னா அதான் பக்கம். ஸோ கர்நாடகாவில் என்ன ஸ்கேம்னு பார்த்தீங்கன்னா மைனாரிட்டி ஸ்காலர்ஷிப் ஸ்கேம் தான். எகெயின் சேம் ஸ்கேமே தான் மத்திய பிரதேஷ்லேயே நடந்திருக்கு. ஃபஸ்ட்டு கர்நாடகா ஸ்கேமை முடிச்சிருவோம். ஸோ கர்நாடகாவில் மைனாரிட்டி ஸ்காலர்ஷிப் ஸ்கேம் வந்துட்டு ஒன்று நடந்திருக்குன்னு சொல்லி இந்தியா டுடேல நியூஸ் வருது. ஸோ சைபர் செல்லில், பெங்களூரு சைபர் செல்லில் கேசஸும் ஃபைல் பண்ணுறாங்க. ஓகே, ஸோ மைனாரிட்டி ஸ்காலர்ஷிப் ஸ்கீம்னாலே என்னென்னா, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மைனாரிட்டிஸ் அப்படின்னா கிறிஸ்டியன்ஸ், முஸ்லீம்ஸ், இவங்க தான் மைனாரிட்டிஸ். ஸோ அவங்களுக்குன்னு ஒரு சில ஸ்காலர்ஷிப்ஸை சென்ட்ரல் கவர்மெண்ட் அலோகேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, மைனாரிட்டி ஸ்காலர்ஷிப் ஸ்டேட் கவர்மெண்ட்டும் கொடுக்குறாங்க, பட் ஆனால் இந்த ஸ்காலர்ஷிப் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து வர்றது. ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க ஸ்காலர்ஷிப்ஸ். அப்படி கொடுத்துட்டு இருக்கிறப்போ கர்நாடகாவில் கிட்டத்தட்ட ஒரு 643 ஸ்டூடெண்ட்ஸு ஃபேக்கான டாக்குமெண்ட்ஸ் மூலியமாக ஸ்காலர்ஷிப்ஸ் அவைல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு புள்ளி விவரத்தை கண்டுபிடிச்சிட்டாங்க central government. At the same time students மேலே மட்டும் தப்பு கிடையாது, அதுக்கு காரணமாக இருந்த principals, then nodal officers, அப்புறம் அதுக்குண்டான ரெஸ்பெக்டிவ் டீச்சர்ஸ், ஃபேக்கல்ட்டிஸ், இவங்க எல்லாத்துக்குமே நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க. இதில் நோடல் ஆஃபீஸர் தான் ரொம்ப முக்கியமான ஆள். யார் நோடல் ஆஃபீஸரோட ரோல் என்னென்னா, இந்த மைனாரிட்டி ஸ்காலர்ஷிப் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து கொடுக்குற இடத்துக்கும் அட் the same time இங்கே மைனாரிட்டி ஸ்காலர்ஷிப் வாங்கிட்டு இருக்க இன்ஸ்டிடியூஷனுக்கும் நடுவால் ஒரு பிரிட்ஜாக இருப்பார் அந்த நோடல் ஆஃபீஸர். ஓகேங்களா? ஸோ அதனால் இந்த நோடல் ஆஃபீஸரோட மேஜர் ரோலே என்னென்னா, இந்த மைனாரிட்டி ஸ்காலர்ஷிப் ஸ்கூலில் எத்தனை பேர் படிக்கிறாங்க, எத்தனை பேர் மைனாரிட்டி ஸ்காலர்ஷிப்பை வந்துட்டு அவைல் பண்ணிட்டு இருக்காங்க, இப்போ கண்டினியூஸாக இருக்காங்க, இல்லை வேறு ஏதாவது ஸ்காலர்ஷிப் வாங்குறாங்களாங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து அவர் டேட்டா வச்சிருக்கணும். அட் the same time இந்த மைனாரிட்டி ஸ்காலர்ஷிப் அவங்க என்னைக்காவது அப்ளை பண்ணாங்கன்னா இவங்க எலிஜிபிளா எலிஜிபிள் இல்லையானுங்கிறத கண்டுபிடிச்சி இங்கே இருக்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அவங்க தான் இன்ஃபார்ம் பண்ணணும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் அங்கேருந்து இங்கே பணத்தை அனுப்புவாங்க. ஸோ இப்படி அனுப்புகிறப்ப கிட்டத்தட்ட 1,35,00,000 ரூபாய் வரைக்கும் ஏமாற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லி சென்ட்ரல் கவர்மெண்ட் கண்டுபிடிச்சிட்டாங்க. 643 ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ 643 ஸ்டூடெண்ட்ஸ் ஏமாற்றிருக்காங்க அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டோன்னே, ஸோ யூஸ்வலாக ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு அவங்களே ஏமாற்ற மாட்டாங்க. ஓகேங்களா? உண்மை அதுதான். ஸோ டீச்சர்ஸோ இல்லை ஸ்கூல்ஸ் வந்துட்டு இது ஸ்டூடெண்ட்ஸுக்கு தெரியாமல் இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணுவாங்க. அப்படி பண்ணுறப்போ டீச்சர்ஸுமே பண்ண மாட்டாங்க, டைரெக்டாக ஸ்கூல் தான். So schools or colleges, institutions இவங்க தான் அந்த மாதிரியான விஷயங்கள் இறங்குவாங்க. ஸோ அவங்க டேரெக்டாக என்ன பண்ணுவாங்கன்னா, ஸ்டூடெண்ட்ஸோட எல்லா டேட்டாவுமே இருக்கும். அந்த டேட்டாவை கொஞ்சம் அப்படி இப்படின்னு டம்மி பண்ணி கிரியேட் பண்ணி தூக்கி போட்டுட்ருவாங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காகவே என்ன ஆகும்னா கவர்மெண்ட்டு ஸ்காலர்ஷிப்பாக கொடுத்துரும். ஓகே, இப்போது வந்துட்டு ரீசெண்டாலாம் பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸோட அக்கௌண்ட்டுக்கே போயிட்டுருக்கு. இதுக்கு முன்னாடிலாம் காலேஜோட அக்கௌண்ட்டுக்கு தான் வரும். காலேஜோட அக்கௌண்ட்லேருந்து தான் ஸ்டூடெண்ட்ஸ் கூப்பிட்டு ஸ்டூடெண்ட்ஸோட பேமெண்ட் அதுவே ஆட்டோமேட்டிக்காக கேன்சல் அவுட் ஆயிரும். ஓகே, இப்போல்லாம் டேரெக்டாக ஸ்டூடெண்ட்ஸோட அக்கௌண்ட்டுக்கே அமௌண்ட் வர ஆரம்பிச்சிருச்சு. இதுலேயே ஏமாற்றிருக்காங்கிறத இதில் கண்டுபிடிச்சிருக்காங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டு. 643 ஸ்டூடெண்ட்டு ஊறப்பட்ட இன்ஸ்டிடியூஷன்ஸ் பெங்களூரில் மட்டுமே, ஆல் ஓவர் கர்நாடகாவில் நிறைய இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்குது. இந்த சமயத்தில் தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு டேட்டா கொடுத்துருக்காங்க. இந்தியா ஃபுல்லாகவுமே மைனாரிட்டி ஸ்காலர்ஷிப்பை அவைல் பண்ணிட்டு இருக்கிற இன்ஸ்டிடியூஷன்ஸில் கிட்டத்தட்ட 53 இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஃபேக்கான இன்ஸ்டிடியூஷன்ஸ் தான். அதாவது இன்ஸ்டிடியூஷனே ஃபேக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, அப்போ யோசனை பண்ணி பாருங்க, மிச்சம் 47 இன்ஸ்டிடியூஷன்ஸ் தான் ஒரிஜினலு. அந்த 47 இன்ஸ்டிடியூஷன்ஸில் எத்தனை இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்துட்டு ப்ராப்பராக ஸ்காலர்ஷிப்ஸ் வாங்கி அங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொடுத்துட்ருக்காங்கிறதே நமக்கு தெரியாது. அப்படிதான் இதில் இப்போ ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ மைனாரிட்டி ஸ்காலர்ஷிப்ஸ்னால் மைனாரிட்டி பீப்புள் ரன் பண்ணுற இன்ஸ்டிடியூஷன்ஸ் மட்டும் கிடையாது, ஜென்ரலாக ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் இருக்குது, பப்ளிக் ஸ்கூல்ஸ் இருக்குது. Okay, so at the same time கர்நாடகாவில் இன்னொரு ஸ்கேமும் நடந்திருக்கு. இதுவும் எஜுகேஷனல் செக்டாரே தான். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஒன்று பார்த்து நம்ம எஜுகேஷனல் செக்டாரில் ஸ்காலர்ஷிப் ரிலேட்டடாக இந்த ஸ்கேம் வந்துட்டு எஜுகேஷனல் செக்டாரில், பட் ஆனால் யூஜி அட்மிஷனில், இன்ஜினியரிங் அட்மிஷனில் நமக்கு தெரியும் இன்ஜினியரிங் அட்மிஷன் எப்படி நடக்கும்ட்டு கவுன்சிலிங் போவோம். ஸோ நமக்கு என்ன சீட்டு வேணுமோ நம்ம சூஸ் பண்ணுவோம். அந்த சீட்டில் நமக்கு சீட்டு இருந்தது அப்படின்னு அந்த காலேஜில் நமக்கு சீட்டு இருந்ததுன்னா நம்ம அந்த சீட் எடுத்துருவோம். அப்படி கிடைக்கலையா அடுத்து நம்ம வேறு ஏதாவது காலேஜை சூஸ் பண்ணுவோம், அங்கே சீட் இருந்தால் நம்ம எடுத்துக்குவோம். இதே மாதிரியான ப்ரொசீஜர் தான் மோஸ்ட்லி எல்லா டைமும் கவுன்சிலிங் நடக்கும். பட் ஆனால் கர்நாடகாவில் இதே மாதிரியான ப்ரொசீஜர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸை வச்சுக்கிட்டு ஆல்ரெடி ஒரு சில சீட்டை டம்மியாக ஃபில் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. ஓகே, அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு கண்டிப்பாக அந்த காலேஜ் போய் ஜாயின் பண்ண மாட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பையன் வந்து நல்ல மார்க் எடுத்திருப்பான். அந்த பையனோட மார்க்கை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவனை வந்துட்டு இந்த ஒரு ஆல்ரெடி அவனுக்கு 2 ரேங்கை கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா, 2 ரேங்கை கொடுத்துட்டு அவனை ஒரு ரேங்கை வந்து எடுத்து அவனை அந்த காலேஜுக்கு போய் ஜாயின் பண்ண சொல்லிடுறாங்க. இன்னொரு ரேங்க்குக்கு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ரேங்க்குக்கு இவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு காலேஜில் சீட் எடுத்து வச்சிடுறாங்க. ஸோ இன்னொரு ஸ்டூடெண்ட்டோட பேரண்ட்டோ யாராவது வந்து கேட்குறப்போ, ஓகே அந்த காலேஜில் சீட் இருக்குது, அந்த பையனை நாங்கள் சீட் எடுக்க விட்டுறோம், அந்த பையனை வந்துட்டு நாங்கள் டிசி வாங்கிட்டு வெளில வர சொல்லிடுறோம், நீங்கள் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி இந்த பேரண்ட்ஸ் கிட்ட ஒரு அமௌண்ட்டை பார்த்துடுறாங்க. ஸோ இது வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு சின்ன குட்டி ஸ்கேம் மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க கர்நாடகாவில். இதையும் கண்டுபிடிச்சிடுறாங்க அங்கே இருக்கிற சைபர் கிரைம். சைபர் கிரைம் இல்லை, இந்தியா டுடே கண்டுபிடிச்சி அதையும் நியூஸில் போட்டுறாங்க. இதுவும் அன்னர்த் ஆயிடுது. ஓகே, ஸோ இந்த மாதிரியெல்லாம் ஸ்கேம் பண்ண முடியுமா அப்படிங்கிறது நமக்கு இப்போ தான் தெரியுது. இதெல்லாம் தெரிஞ்சிருந்தால் தமிழ்நாட்டில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஸ்கேம் பண்ணியிருப்பாங்க. பட் தமிழ்நாட்டு மக்களுக்கு, தமிழ்நாட்டு அரசியல்வாதிகளுக்கு இத்தனை நாள் இது தெரியாமல் போயிருச்சு. ஸோ கர்நாடகாவில் பண்ணிட்டாங்க, கூடிய விரைவில் தமிழ்நாட்டிலையும் பண்ணிடுவாங்க நம்ம எதிர்பார்க்கலாம். ஓகே, அடுத்த ஸ்கேம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேஷ். அகெயின் இதுவும் வந்துட்டு எஜுகேஷனல் செக்டார் ரிலேட்டடான ஸ்கேம் தான். ஃபர்ஸ்ட்டு பார்த்தோம் இல்லையா மைனாரிட்டி ScholarshipScam, அதே சேம் மைனாரிட்டி ScholarshipScam தான். பெங்களூர், அதாவது கர்நாடகாவிலேயாவது பரவாயில்ல, இன்ஸ்டிடியூஷன் ஆக்சுவலாக இருக்குது. அங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் தான் டம்மி இன்ஸ்டிடியூஷன்ஸு. ஸ்டூடெண்ட்ஸ் தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா டம்மி ஸ்டூடெண்ட்ஸு, இல்லைன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு சாரி ஸ்டூடெண்ட்ஸும் ஒரிஜினல், அவங்க சப்மிட் பண்ண டாக்குமெண்ட்ஸ் தான் டம்மியான டாக்குமெண்ட்ஸு. ஆனால் மத்திய பிரதேசில் இன்ஸ்டியூஷனே கிடையாது. ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட இந்த ஸ்கேமில் ஈடுபட்டது வந்துட்டு பார்த்தீங்கன்னா 10 ப்ரைவேட் இன்ஸ்டியூஷனு, 6 பப்ளிக் ஸ்கூல்ஸ். ஓகேங்களா? ஸோ 10 ப்ரைவேட்டு 6 பப்ளிக்னுங்கிறப்பே உங்களுக்கு புரியும், ரொம்ப பெருசாலாம் அமௌண்ட் அடிக்கல. கர்நாடகா மாதிரி 1 கோடியே 34 லட்சம் 33 லட்சம் அளவுக்குலாம் அடிக்கல. இவங்க அடிச்சது என்னமோ கரெக்டாக ஒரு 57 லட்சத்துக்கு தான் அடிச்சிருக்காங்க. கம்மியான அமௌண்ட்டு தான். பட் கம்மியான அமௌண்ட்டாகவே இருந்தாலும் அங்கே ஸ்கூலே கிடையாது. அதுதான் ஹைலைட். அந்த 10 அந்த 6 16 இன்ஸ்டியூஷனை தவிர்த்து மிச்சதெல்லாம் பார்த்தீங்கன்னா எதுவுமே ஸ்கூலே கிடையாது. ஸ்கூலே இல்லாமல் கவர்மெண்ட்டுக்கு ஃபேக்கான டேட்டாவை கொடுத்து, ஃபேக்கான அட்ரஸஸை கொடுத்து டேட்டாவை பணத்தை வாங்கி இவங்க அக்கௌண்ட்டில் எடுத்து போட்டுக்கிட்டாங்க. இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அங்கேயும் கொஞ்சம் ஹைடெக், பெங்களூர் தான் ஹைடெக் சிட்டின்னு பார்த்தா இல்லை, போபால் வந்துட்டு அதுக்கு மேலே இருக்குது. ஏன்னா நடந்த எல்லாமே போபால் தான், மத்திய பிரதேசில் போபால் மட்டும்தான். ஸோ போபாலில் வந்துட்டு இவங்க அந்த டேட்டாவை எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பேர் என்ன, செல் அக்கௌண்ட்டு. ஓகேங்களா? ஸோ செல் அக்கௌண்ட்னு ஒரு சில பேத்துக்கு ஐடியா இருக்கும். நமக்கு நார்மலாக எஸ்பிஐ அக்கௌண்ட் இருக்கும், சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட் வச்சிருப்போம், இல்லை கரண்ட் அக்கௌண்ட் வச்சிருப்போம் பேங்க்கில். அதே மாதிரி செல் அக்கௌண்ட்டுன்னு ஒன்று இருக்கும். அந்த செல் அக்கௌண்ட் என்னன்னா கொஞ்ச நேரத்துக்கு தான் இருக்கும். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற வரைக்கும் தான் அந்த அக்கௌண்ட் இருக்கும். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி முடிச்சிட்டோம்னா அந்த அக்கௌண்ட் ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆகி முடிஞ்சிடும். அந்த மாதிரி அதை தான் நம்ம செல் அக்கௌண்ட்டுன்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி செல் அக்கௌண்ட் மாதிரி கிரியேட் பண்ணி அந்த அக்கௌண்ட்ஸ் மூலிமா அமௌண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி டக்கு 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 டக்குன்னு கொண்டு போய் இவங்களுக்கு தேவையான ரிலேட்டிவ்ஸ் கிட்டலாம் அந்த அமௌண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி முடிச்சிட்டாங்க. ஸோ இதையும் வந்துட்டு இப்போது சிபிஐ கண்டுபிடிச்சிட்டாங்க. ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு இடி எல்லாமே உள்ளார வந்துட்டாங்க. பட் இந்த ஸ்கேமும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேஷ் அண்டர் டெவலப்டு ஸ்டேட்டுன்னு நம்ம நினைக்கிறோம். பட் ஆனால் ஸ்கேம் பண்ணுறதுல அவங்க அண்டர் டெவலப்டு ஸ்டேட்டில் சூப்பர் டெவலப்டு ஸ்டேட்டுங்கிறத நிரூபிச்சிட்டாங்க. ஸோ இந்த ஸ்கேமுக்கு வந்ததுக்கப்புறம் தான் இந்த ஸ்கேம் பண்ணது போபாலில் மட்டும் இவ்வளோ பேர், இது ஆல் ஓவர் மத்திய பிரதேஷ்னு பார்க்குறப்ப இன்னும் நிறைய பேர் வருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முன்னாடியே சொல்லியிருந்தேன், இந்தியாவில் மைனாரிட்டி ஸ்காலர்ஷிப் வாங்கிட்டு இருக்க இன்ஸ்டிடியூஷன்ஸில் கிட்டத்தட்ட 53 இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஃபேக்கான இன்ஸ்டிடியூஷன்ஸ். அதாவது அப்படி ஒரு இன்ஸ்டிடியூஷன்ஸே கிடையாது. மத்திய பிரதேஷ்லேயே ஒரே அட்ரஸில் கிட்டத்தட்ட 4 இன்ஸ்டிடியூஷன் நடக்குது. அதை நான் சரி ஓகே அந்த அட்ரஸ்லேயாவது ஒரு ஸ்கூலாவது நடக்குமான்னு எதிர்பார்த்தீங்கன்னா இல்லை, அந்த ஒரு அட்ரஸ்லேயும் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ கடகண்ணி தான் இருக்குது. ஸோ கடகண்ணி இருக்கிற இடத்த ஒரு ஸ்கூலாக காமிச்சு, ஒரு ஸ்கூலாக காமிக்கல 10 ஸ்கூலாக காமிச்சு அங்கே மைனாரிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறதா சொல்லி கவர்மெண்ட் கிட்டேருந்து காசு வாங்கியிருக்காங்க. ஸோ ஸ்கேம் பண்ணுறதுல வந்துட்டு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எப்படியெல்லாம் ஏமாற்றலாம், எவ்வளோ ஈஸியாக ஏமாற்றலாம், எதை எதெல்லாம் செக் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு இந்த ஸ்கேம், இந்த எஜுகேஷனல் ஸ்கேமுங்கிறது ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டுன்னு சொல்லலாம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா ரொம்ப நன்றி. Bye bye, thank you.